ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஜிஜே கிச்சனுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்னைக்கு போகி. ராஜி, என்ன பண்ண போறப்பா?
அக்கா இன்னைக்கு போகி இல்லையா, அதனால இது போலி பத்தட்ட போகிறேன்.
ம்,
அதை வந்து முதல்ல பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் வெல்லம் போட்டிருக்கேன், கடலை பருப்பு வேக வச்சுருக்கேன்.
என்ன பருப்பு? ஆ
அதில் வந்து பாருங்கள் தேங்காய் சேர்த்துருக்கேன், வெல்லம் சேர்த்துருக்கேன், ஏலக்காய் சேர்த்துருக்கேன்.
ம் ம் போலி பண்ண போ- போகிக்கு ஸ்பெஷல் போளி போளி
எல்லாத்தையும் போட்டு இப்போ அரைக்க போகிறேன், பண்ண போகிறேன். போகிக்கு ஸ்பெஷலி போலி. இப்போ வந்து இதை அரைக்க போகிறோம்.
பருப்பு போலி.
பருப்பு போலியை அரைக்க போகிறோம். இதை பாருங்கள், பூர்ணத்தை அரைச்சி முடிச்சிட்டோம். அடுத்தது இதுக்கு தேவையான மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். மைதா மாவு போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு பிசைஞ்சு எண்ணெய் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ இதுக்கு அடுத்தது அது பண்ணுவோம். இதுக்கு அடுத்தது பூர்ணம் இது எப்படி உள்ளே வைக்கிறதுன்றதை பார்ப்போம். ஹலோ, ஆ இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா போலிக்கு. இப்போ வந்து நம்ம மைதா மாவை எடுத்து நல்லா இப்படி தட்டிட்டு இப்படி தட்டி பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூர்ணத்தை நல்லா எடுத்து இது உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி பாருங்கள் இப்படி வச்சு. ஓகே, நம்ம இப்போது பாருங்கள் இலையில எண்ணெயை தடவிட்டு இது இப்படி வச்சு நம்ம கை எண்ணெயை தொட்டுட்டு இப்படி தட்டினீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா சுவையான போலி வரும். பாருங்கள், இப்படி தட்டி அவ்வளோதான். பாருங்கள், தட்டி வச்சா இதை நம்ம போட்டு இல்லையா, இப்போ போட்டாச்சு.
போடுவோம்.
ரெடி ஆனோடனே நம்ம ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, பாய் சித்தி.
பாய்.